அன்பான மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கிற மகாநதி சீரியல் விஜய்க்கும் காவேரிக்கும் நேற்று கான்வர்சேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ வெறுப்பேற்றணும், விஜயை வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து எங்கள் அம்மாட்ட உங்களுக்கு எனக்கு வந்து பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஒரு சீன் வரும் இல்லையா? அந்த சீன் எடுக்கிற ஒரு ஃபோட்டோ தான் வந்து வந்திருக்கு. அது காவேரி பல்ப் வாங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். விஜயை வந்து வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பண்ண விஷயம் காவேரிக்கே வந்து பிரச்சனையாக முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த போர்ஷன், அந்த இது இருக்கு இல்லையா, அந்த சீன் எடுக்கும்போது எடுத்ததான் ஷேர் பண்ணியிருக்காங்க. அது அந்த மேக்கிங் வீடியோ மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. அது பார்க்க நல்லாயிருக்கு. நாளைக்கு விக்காவோட டே தான் அப்படின்னு சொல்லணும். நாளைக்கு இந்த இதில் தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னே சொல்லணும். ஏன்னா காவேரி அம்மா வந்து கடைக்கு போக சொல்லியிருக்காங்க. காவேரி கடைக்கு போகிறாங்க. அந்த இடத்துல விஜய் வந்து காவேரியை பார்த்துட்டு பேச வராரு. அந்த இடத்துல இந்த சீன் நடக்குது அப்படிங்கிறது தான் நாளைக்கான ஒரு ஃபுல் எபிசோடு நம்மளோட விக்காவோடதாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நர்மதா ஃபங்க்ஷனில் வந்து பயங்கரமாக தரமாக வந்து பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வந்து விஜய் இப்போ வர்ற ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக கலக்கியிருக்காரு அப்படிங்கிறது தான். பார்க்கலாம் எந்த மாதிரி கொண்டு போயிட்டுருக்காங்க மகாநதி அப்படின்னு. நாளைக்கு ஸ்பெஷல் டே யாரோட டே அப்படின்னா நம்மளோட விக்காவோட டே அப்படின்னு தான் சொல்லணும். அதை நாளைக்கு எப்படி கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா?